நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது South Madras செய்தி சேனல். செய்திகள் வாசிப்பது கீதா. கிழக்கு தாம்பரத்தில் உள்ள சி.எஸ்.ஐ கார்லி மேல்நிலைப் பள்ளியில் 84ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள். சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் சி.எஸ்.ஐ கார்லி மேல்நிலைப் பள்ளியில் 84ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் சி.எஸ்.ஐ சென்னை பேராயர் பேரருட் திரு ஏ. பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் அவர்களின் நல்லாசியுடன் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளரும் சென்னை பேராய கல்வி அலுவலருமான டாக்டர் வி. ராஜி தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் டி. நிக்சன் அவர்கள் ஒலிம்பிக் சுடர் ஏற்றி வைத்து வரவேற்புரை ஆற்றினார். இந்த விழாவில் பள்ளி கல்வித்துறை தனியார் பள்ளிகளின் இயக்குனர் டாக்டர் குப்புசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் சென்னை பேராயத்தின் அலுவலர்கள், செங்கல்பட்டு மாவட்ட கல்வி அலுவலர்கள், உதவி தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இந்நாள் மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மாணவர்களின் கூட்டு பயிற்சி, சிலம்பம், மாணவிகளின் கண்கவரும் பல்வேறு கலாச்சார நடனங்கள் மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புத்தகம், கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை சிறப்பு விருந்தினர் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழாவினை பள்ளியின் உடற்கல்வி இயக்குனர் ஜே. டில்லி கிறிஸ்டி மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
வணக்கம். சி.எஸ்.ஐ கார்லி மேல்நிலைப்பள்ளி கிழக்கு தாம்பரம் இப்பொழுது 84வது ஆண்டு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த 84 ஆண்டுகளாக கிழக்கு தாம்பரம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கற்பித்தல், கல்வி கற்பித்தல் என்ற பணியை சிறப்பாக செய்து வருகிறது. அது மாத்திரம் போதாதென்று விளையாட்டிலும் மாணவர்கள் பங்கு பெற வேண்டும் என்று உடற்கல்வியையும் ஊக்குவிக்கும் வண்ணமாக அவர்களுக்கு போட்டிகளை நடத்தி வெற்றிகளை பெறும்படியாக அவர்களை பாராட்டி பாராட்டு சான்றிதழ்கள், கோப்பைகள் இவையெல்லாம் வழங்கி மாணவர்கள் கற்பித்தல் கற்றல் மாத்திரமல்ல விளையாட்டுத் துறைகளிலும் சிறப்பாக முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிலே நாங்கள் இன்னும் சிறப்போடு இந்த விளையாட்டு விழாவை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். இந்த பள்ளியில் படிக்கிற 1600 மாணவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக போட்டிகள் நடத்தப்பட்டது. அந்த போட்டிகள் பங்கு பெற்ற மாணவர்களுக்கெல்லாம் சான்றிதழ்கள் கொடுத்து நாங்கள் பாராட்டியிருக்கிறோம். இந்த விழாவிலே தமிழக இயக்குனர், கல்வி இயக்குனர், அதாவது இயக்குனர் அவர்கள் குப்புசாமி அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, எங்கள் பள்ளியினுடைய தாளாளர் டாக்டர் வி. ராஜு அவர்கள் சென்னை பேராயத்தினுடைய கல்வி அலுவலராக இருந்து கொண்டு, அது மாத்திரமல்ல அரசு அதாவது கல்வித்துறையினுடைய கல்வி அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி அன்பில் மகேஷ் அவர்களுக்கு பிஏவாகவும் இருந்து கொண்டு இந்த பள்ளியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பள்ளி இந்த பகுதியிலே சிறந்த முறையில் இயங்குவதற்கு அரசும் எங்களுக்கு உதவிகளை கொடுக்கிறது, வழிகாட்டுதலை கொடுக்கிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு இந்த விளையாட்டு விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. நன்றி.
என்னென்ன போட்டி சார் நடந்திருக்கு?
குழு விளையாட்டு போட்டியில் volleyball category junior, senior, super senior, both boys girls அவர்களுக்கும் kabaddi, volleyball, shuttle badminton, football, அது மட்டுமல்லாது அனைத்து விதமான தடகள போட்டிகள், ஈவெண்ட்ஸ் எல்லாமே போத் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருக்கும் தனி நடத்தியிருக்கோம். அதனுடைய ஃபைனல்ஸ் இன்றைய தினத்தில் ஆண்டு விளையாட்டு விழாவாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
வெற்றி பெற்ற அணிக்கு வெறும் கோப்பை மட்டுமா இல்லை பரிசு தொகை ஏதாவது?
வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கத்தையும் எங்களுடைய வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அவர்கள் வழங்கி சென்றிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு மிக சிறப்பாக அனைத்து மாணவர்களும் from 6th standard to 12th standard ஒரு மாணவர்களும் விடுபடாமல் அனைவரும் பல விதத்திலே பலவிதமான நிகழ்வுகளிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாணவிகள் ஓடுகிறார்கள், சிலர் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். From 7th standard to 11th standard மாணவர்கள் அனைவரும் மாஸ் ட்ரில் குறைந்தது 800 பேர் சேர்ந்து ஒரு மாஸ் ட்ரில் நடத்தியிருக்கிறோம்.
நீங்கள் ஏதாவது சொல்றீங்களா? நீங்கள் வருவாங்க.
12th standard மாணவர்கள் மார்ச் பாஸ்டிலே அனைவரும் பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
உதவி தலைமை ஆசிரியர் ஒரு சில வார்த்தைகளை சொல்லுங்க.
84வது விளையாட்டுப் போட்டிகளை எங்கள் பள்ளி இந்த ஆண்டிலே நடத்துவதை குறித்து மிகவும் பெருமை அடைகிறோம். ஒரு கிறிஸ்துவ நிறுவனமாக இருந்து மாணவர்களுக்கு கல்வி சேவையை 84 ஒரு கிறிஸ்துவ நிறுவனமாக இருந்து கல்வி சேவையை மாணவர்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு 84 வருடமாக ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அதனோடு கல்வி அறிவோடு இந்த விளையாட்டுத் துறையிலும் மாணவர்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாணவர்களை அனைத்து போட்டிகளிலும் நாங்கள் உற்சாகப்படுத்தி இன்று இந்த விழா, இந்த விளையாட்டு விழா, இன்று இந்த ஆண்டு இந்த விளையாட்டு விழா
சார் ராஜ்குமார் சார், தயவு செய்து ஸ்டேஜுக்கு வாங்க சார்.
சிறப்பாக இன்று நடந்தேறியுள்ளது.